சிதம்பரம் அருகே இடுப்பளவு நீரில் நடந்து சென்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்தித்து பத்திரிகையாளர் முன்னேற்ற சங்கத்தினர் உணவு வழங்கி இருக்கின்றனர். அது குறித்தான கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். சிதம்பரம் அருகே இடுப்பளவு நீரில் நடந்து சென்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்தித்து பத்திரிகையாளர் முன்னேற்ற சங்கத்தினர் உணவு வழங்கி இருக்கின்றனர். அது குறித்தான கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர் மழை காரணமாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பாலமன் வாய்க்கால் வழியாக நீரானது ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் சிதம்பரம் நகராட்சிக்குட்பட்ட வாய்க்கால் ஓரத்தில் உள்ள 33வது வார்டு ரயிலடி இந்திரா நகர் குடியிருப்பு பகுதியில் நீரானது சூழ்ந்து தேங்கி நிற்பதால் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த அப்பகுதி மக்கள் கடும் அவதி அடைந்து வெளியே செல்ல வழியின்றி உணவு கூட சமைக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இச்சூழலை அறிந்த ஆறுமுக நாவலர் அறக்கட்டளையினர் பள்ளி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் என பல்வேறு அமைப்பினர் நாள்தோறும் உணவுகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் சிதம்பரம் பத்திரிகையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் வெள்ள நீரில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு இடுப்பளவு தண்ணீரில் வீடு வீடாக சென்று உணவுகள் வழங்கினர். இவர்களுடன் நகரமன்ற துணைத் தலைவர் முத்துக்குமரன் உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.